Sub inspector of police எக்ஸாமினேஷனுக்கு படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு மிக அற்புதமான ஒரு செய்தி தான் இந்த வீடியோவில் நான் கொடுக்க போறேன். என்ன அப்படின்னா, நம்மளுடைய SS PUBLICATION நிறுவனம் SI தேர்வுக்கான 50 மார்க் டெஸ்ட் புக்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஜஸ்ட் 550 ருபீஸ்ல 50 தேர்வுகள் இது வரைக்கும் யாருமே கொடுக்காத ஒரு விஷயம். சரிங்களா? நிறைய நிறுவனங்கள் இருக்கு, நிறைய இன்ஸ்டிடியூஷன் இருக்கு. ஆனா 50 முழு மாதிரி தேர்வு புத்தக வடிவிலேயே நான் உங்களுக்கு கொரியர் மூலமா கொடுக்குறேன். இந்த புக்கில் இருக்கக்கூடிய டெஸ்ட் கண்டென்ட் எப்படி நான் ஃப்ரேம் பண்ணியிருக்கேன், இந்த புக்கு வாங்கினா நீங்க சக்சஸ் பண்ற வரைக்கும் நான் என்ன சப்போர்ட் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன், இது எல்லாமே இந்த வீடியோல உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ இந்த 50 மார்க் டெஸ்ட்லயும் எப்படி கொஸ்டின்ஸ் இருக்கும் அப்படின்னா, ஒவ்வொரு தேர்வும் 140 வினாக்கள் இருக்கும். அதான் மெயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த 140 வினாக்கள்ல பார்ட் ஏவில் 80 வினாக்கள், அதாவது GK அல்லது ஜெனரல் ஸ்டடீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது 6th இருந்து 12th வரைக்கும் நம்ம படிக்கணும். எல்லா சப்ஜெக்ட்டுமே படிக்கணும். Science, social science, current affairs, இது எல்லாமே நம்ம படிக்கணும் அந்த 80 மார்க்ஸ் அட்டன் பண்றதுக்கு. பார்ட் பில 60 கொஸ்டின்ஸ் இருக்கும். அதுல பொது தமிழும் நம்ம படிக்கணும், 10 கொஸ்டின்ஸ் வரும். ஜென்ரல் இங்கிலீஷும் படிக்கணும், அதுல ஒரு 10 கொஸ்டின்ஸ் வரும். மீதி ரிமைனிங் இருக்கக்கூடிய 40 வினாக்கள் மேக்ஸ் அண்ட் சைக்காலஜி கலந்து வரும். ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு தேர்வுமே இந்த புக்கில் இருக்கும். மொத்தம் 50 தேர்வுகள். சரியா? இந்த 50 தேர்வு நீங்க முடிக்கக்குள்ள இந்த புக்கில் இருக்கக்கூடிய 7000 வினாக்கள் உங்களுக்கு மனசுல பதிஞ்சிரும். ஓகேங்களா? பிறகு அடுத்தது நாம் என்ன செய்ய போறோம் அப்படின்னா, இந்த புக்கு வாங்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களுக்கும் தமிழ் தகுதி தேர்வு உங்களுக்கு ஃப்ரீயாவே PDF புக்கா கொடுக்க போறேன். அது ஒரு 5000 கொஸ்டின்ஸ் கொடுக்க போறேன். அது மட்டும் இல்லாம SI தேர்வு முடிகிற வரைக்கும் நம்மளுடைய டெலிகிராம் குரூப்ல உங்களை மானிட்டர் செய்யப்படும். SI examination முடியும் வரை, சரிங்களா, எழுத்து தேர்வு முடியும் வரை உங்களுக்கான ஒரு ப்ராப்பரான டெலிகிராம் சேனல் கிரியேட் பண்ணி அதில் புக்கை வாங்கின மாணவர்கள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு அவங்களுக்கு ஃப்ரீ கைடன்ஸும் நான் கொடுக்க போறேன். SI எக்ஸாமினேஷன்ல சக்சஸ் பண்ணோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களும் கண்டிப்பா இந்த புக்கை வாங்கி பயிற்சி எடுங்க. சரிங்களா? உங்களுடைய சக்சஸ் உங்க கண் முன்னே தெரியும். சரிங்களா? எந்த அளவுக்கு தேர்வுகளை நம்ம திரும்ப திரும்ப பிராக்டிஸ் பண்றோமோ அதுதான் நமக்கு ஒரு நல்ல ஒரு பிரசன்டேஷனுக்கு வழிவகை செய்யும். சரிங்களா? So all the best. Book தேவைப்படக்கூடிய மாணவர்கள் ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய WhatsApp எண்ணை கான்டாக்ட் பண்ணி புக்கை நீங்க கேஷ் ஆன் டெலிவரிலையும் வாங்கிக்கலாம் அல்லது பேமெண்ட் பண்ணியும் வாங்கிக்கலாம். Good luck, thank you.